வணக்கம். நிஃப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்டு ஜூலை 15, 2024 அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:58 மணி, ஜூலை 15, 2024. வெள்ளிக்கிழமை க்ளோஸ் ஆனது 24,521.60. இதை பெஞ்ச் மார்க்காக வச்சு வெள்ளிக்கிழமை கேண்டிலை செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா அப்படி ட்ரெண்டு அப்பு. சரி, இப்போ என்ன இந்த க்ளோசிங்கை வச்சு பார்க்கும்போது என்ன ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,709லேருந்து 24,420 வரை இன்றைக்கி ரேஞ்ச் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இப்போ கிஃப்ட் நிஃப்டி 24,613 என்ற ஹையர் லெவலில் ஓப்பன் ஆக போகிறதுனால இது வந்து கொஞ்சம் மாறுபடுது. எப்படின்னா ரேஞ்ச் வந்து 25,001லேருந்து 24,490ன்னு காமிக்குது. அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை செய்யுங்கள். இப்போ 24,613இல் ஓப்பன் ஆக போகுதுன்னு வச்சுக்கோ. இப்போ இதற்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட்டு 24,709, அதற்கு மேலே ஹோல்டு செய்தால் 25,001. ஆனால் இவ்வளோ பெரிய டார்கெட் வந்து தப்புதப்பான சிக்னல்களை கொடுக்கக்கூடும். ஆனால் அதனால் மேலே ஏறும்போது 24,709 உடைக்கக்கூடாது, அதை புரிந்து கொள்ளுங்கள். அப்புறம் கீழே இறங்கும் பட்சத்தில் என்ன டார்கெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,420. அதாவது கிஃப்ட் நிஃப்டி 24,613இல் ஓப்பன் ஆகப்போகுதுன்னு வச்சுக்கிட்டால் அதற்கும் கீழே வர்த்தகமானால் 24,420 வரை விழ வாய்ப்புண்டு. சரி, 24,420 உடைத்தால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,241 வரை விழ வாய்ப்பு. அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.